ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லை இல்லாத இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அதிசயங்கள் என்ன? உண்மையாவே பூமி மாதிரியே இன்னொரு கோள் இருக்கா? கண்ணுக்கு தெரியாத மிகச்சிறிய துகளான அணுவுக்கும் பறந்து விரிஞ்சிருக்கிற பிரபஞ்சத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? இது மாதிரி பிரபஞ்சத்தை பத்தின விஷயங்கள் தினம் தினம் மனுஷங்களை ஆச்சரியப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி பிரபஞ்சத்தை பத்தின ஆச்சரியமான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறது முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். முதன் முதல்ல பிரபஞ்சம் ஒரு மிகப்பெரிய வெடிப்புல ஆரம்பிக்குது. இந்த வெடிப்பு மூலமா பல கோள்களும் பல அணுக்களும் பல சூரிய மண்டலங்களும் உருவாகுது. இந்த மாதிரி உருவான பரந்து விரிஞ்ச பிரபஞ்சத்துக்கும் ஒரு சிறிய துகளான அணுவுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? உதாரணத்துக்கு ஒரு அணுவுல எப்படி உட்கருவ மையமா வச்சு பல எலக்ட்ரான்கள் சுத்தி வருதோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துல ஒரு சூரியனை மையமா வச்சு பல கோள்கள் சுத்தி வருது. இன்னொரு உதாரணம் என்னன்னா, ஒரு அணு ஆயுதம் வெடிச்சா எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துமோ அதை விட அதிகமான வெடிப்புல இந்த பிரபஞ்சம் உருவாயிருக்கு. நாம அடுத்ததா பார்க்க போறது பிளாக் ஹோல். பிரபஞ்சத்துல எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்திக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா அது கண்டிப்பா பிளாக் ஹோலை மட்டும்தான் இருக்கும். பிளாக் ஹோலை பத்தி முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி அது எப்படி உருவாகுதுங்கிறத பத்தி பார்க்கலாம். ஒரு சூரியன் அழிய தொடங்கும் போது அதுல இருந்து நிறைய நெருப்பு குழம்பு கசிஞ்சுக்கிட்டே இருக்குமா. பல நாள் கழிச்சு அந்த சூரியன் அழிஞ்சு மொத்தமா ஒரு பிளாக் ஹோலா மாறுமா. இப்படி உருவான அந்த பிளாக் ஹோல் கிட்ட எந்த பொருள் வந்தாலும் அதால தப்பிக்கவே முடியாதான். ஒரு சின்ன ஒளி வந்தா கூட அதை தனக்குள்ளார இழுத்துக்குமா. இப்படி எல்லாத்தையுமே தனக்குள்ள இழுத்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் எதையுமே உள்ள இழுக்காம அப்படியே இருக்குமா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அந்த பிளாக் ஹோல் வெடிச்சு மறுபடியும் புதுசா ஒரு பிரபஞ்சம் உருவாகுமா. நம்மளோட சூரியனும் ஒரு நாள் இப்படிதான் அழிய போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா அது நடக்கிறதுக்கு பல லட்சம் வருஷம் ஆகுமா. இதனாலேயே அந்த பிளாக் ஹோலுங்களை நட்சத்திரங்களின் ஆன்மான்னு சொல்றாங்க. சூரியனாலும் நட்சத்திரனாலும் ஒண்ணுதானே. அதனாலதான் சூரியனுடைய அழிவுல உருவாகிற இந்த பிளாக் ஹோலை நட்சத்திரங்களின் ஆன்மான்னு சொல்றாங்க. பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொண்ட இந்த பிளாக் ஹோலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது பூமி மாதிரியே உண்மையான ஒரு கிரகம் இருக்காங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த பிரபஞ்சத்துல பூமி மாதிரியே பல கிரகங்கள் இருக்கா. ஆனா ஒரே ஒரு கிரகம் மட்டும் பூமியோட எக்ஸாக்டா ஒத்து போகுதாம். அந்த கிரகம் தான் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்க கெப்லர் 452bங்கிற கிரகம். இந்த கிரகத்துல மனிதர்கள் வாழ ஏற்ற சூழல் இருக்கிறதுனால இங்க தண்ணி கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிரகம் பூமியை விட சுமார் 60% பெரியதாம். இந்த கிரகமும் நம்ம பூமி மாதிரி G2 வகை சூரியனை தான் சுத்தி வருதாம். நம்ம பூமி நம்ம சூரியனை சுத்தி வரத்துக்கு 365 நாட்கள் ஆகும். ஆனா இந்த கிரகம் அதோட சூரியனை சுத்தி வரத்துக்கு 385 நாட்கள் ஆகுமா. இவ்வளவு நல்ல கிரகத்துல மனுஷங்க போய் வாழலாமே நீங்க கேட்கலாம். ஆனா இந்த கிரகம் பூமியில இருந்து 1400 ஒளியாண்டுகள் தூரத்துல இருக்காம். அந்த கிரகத்துல பூமி மாதிரியே வளிமண்டல சூழல் இருந்தாலும் தண்ணி கூட இருந்தாலும் அங்க மனுஷங்க வாழறதுக்கு ஏத்த சூழல் இருக்கான்னு இன்னமும் கண்டுபிடிக்கப்படல. சில நேரங்கள்ல அந்த கிரகத்துல மனுஷங்க வாழலாம்னு சொன்னாலும் இன்னும் சில விஷயங்கள் மனுஷங்க வாழ்றதுக்கு ஏத்ததா இருக்காதுன்னு சொல்றாங்க.
இது வரைக்கும் பிரபஞ்சத்தை பத்தியும் அதுல இருக்க மற்ற அதிசயங்களை பத்தியும் பார்த்தோம். இனிமே பிரபஞ்சத்துல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை பத்தி பார்க்கலாம். முதல்ல பிரபஞ்சத்தோட வயதை பத்தி பார்க்கலாம். பறந்து விரிஞ்சிருக்கிற இந்த பிரபஞ்சத்தோட வயது மொத்தம் 13.8 பில்லியன் ஆண்டுகள்னு சொல்றாங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த பிரபஞ்சம் 1380 கோடி ஆண்டுகள் பழமையானது. இந்த விகிதம் பிரபஞ்சத்தின் அளவு, காஸ்மிக் மைக்ரோவேவ் மேலும் பல வானியல் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில தான் கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரும், காஸ்மிக் மைக்ரோவேவ்னா என்னன்னு. காஸ்மிக் மைக்ரோவேவ்ங்கிறது பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கிற ஒரு மின்காந்த அலைன்னு சொல்றாங்க. பிக் பேங்னு சொல்லப்படுற மிகப்பெரிய வெடிப்புக்கு அப்புறம் உருவான பிரபஞ்சத்துல 3,80,000 ஆண்டுகளுக்கு பிறகு எலக்ட்ரான்களும் புரோட்டான்களும் ஒன்றிணைந்து ஹைட்ரஜன் அணுக்களை உருவாக்குச்சாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அணுக்கள் பெருக்கமும் ஒளி ஊடுருவக்கூடிய சூழ்நிலையும் பிரபஞ்சத்துல உருவானுச்சு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா பிரபஞ்சத்தின் தொடக்கத்துல உருவான அந்த அணுக்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்காம். அதாவது நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன்ல இருந்து நம்ம உடம்புல ஓடுற ஒவ்வொரு அணுக்களும் பிரபஞ்சத்தின் தொடக்கத்தில இருந்தே உருவானது. இந்த அணுக்கள் எல்லாமே நட்சத்திரங்கள்ல இருந்து உருவானதுனால நம்மள நட்சத்திரங்களின் குழந்தைகள்னு சொல்றாங்க. அடுத்தது தொடர்ந்து விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கிற பிரபஞ்சம். பிரபஞ்சம் உருவானதுல இருந்து அது தொடர்ந்து விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கிறதா சொல்றாங்க. விண்மீன்களும் விண்மீன் மண்டலங்களும் ஒன்றோடு ஒன்று விலகி செல்றதுனால இந்த விரிவாக்கம் உருவாகுது. இந்த விரிவாக்கத்தை வச்சுதான் பிரபஞ்சம் எத்தனை வருஷம் பழமையானதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோட விரிவாக்கம் வரைய கண்டுபிடிச்ச நம்ம மனிதர்கள் அதோட வேகத்தை கூட கணக்கிறதுக்கு தவறல. ஆமா, பிரபஞ்சம் விரிவடையறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட வேகம் இருக்குன்னு சொல்றாங்க. ஹபிள் மாறிலின்னு சொல்லப்படுற ஒரு விதமான கணக்கீடு மூலம் கணக்கிட்டதன்படி பிரபஞ்சம் விரிவடையும் வேகம் 70 கிலோமீட்டர் வேகம்னு சொல்றாங்க. அடுத்தது விண்மீன் மண்டலங்கள். பிரபஞ்சத்துல மொத்தம் 2 ட்ரில்லியன் விண்மீன் மண்டலங்கள் இருக்காம். அதுல ஒரு விண்மீன் மண்டலத்திலேயே பில்லியன் கணக்கான விண்மீன்கள் இருக்குன்னு சொல்றாங்க. நான் இது வரைக்கும் சொன்னதுல பிரபஞ்சத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம ஒரு தடவை கமெண்ட்டை சொல்லிட்டு போயிடுங்க. அதே சமயம் இந்த வீடியோவும் முடிஞ்சிருச்சு. அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.